Welcome to Jepe JayaPoo Versatile Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீக்கிங்காய் குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்தரலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு கழுவி குக்கரில் சேர்த்திட்டு கட் பண்ணி வச்ச பீக்கிங்காய், 2 தக்காளி மீடியம் சைஸு, கால் கப்பு மாங்காய், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவைக்கு, நெய் 1 டேபிள் ஸ்பூன், தண்ணி தேவைக்கு வேகிற அளவுக்கு ஊற்றிட்டு குக்கரை மூடி ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்சு ஒரு 4 விசில் விட்டு, 4 விசில் வந்த உடனே ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பருப்பு காய்கறிகள் எல்லாம் நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இதே ஒரு பருப்பு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூனு நெய், தேவையான அளவு எல்லாம் சேர்த்திட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கடுகு அரை டேபிள் ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 3 கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்திட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 6 பல் பூண்டு அதை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய் அதையும் சேர்த்திட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி சேர்த்தி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூனு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் உப்பு காரமெல்லாம் பார்த்து அவரவர் தேவைக்கு சேர்த்திக்கலாம். நல்லா தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சதில் சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி வர வரைக்கும் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச மல்லி தழையை நம்ம சேர்த்திட்டு இறக்கி வச்சோம்னா சூப்பரான சுவையில் கம கமன்னு
பீக்கிங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுவரையும் நீங்கள் இந்த மாதிரி பீக்கிங்காய் குழம்பு வைக்கலைன்னா இன்றைக்கே செஞ்சு கொடுங்க, அருமையான சுவையில் இருக்கும்.